இப்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது அல்லவா, அதை பின்பற்றுவதற்காக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல காவல்துறையினர் வேறு வேறு வெவ்வேறு கட்சிகளுடனான போஸ்டர்களை ரோட்டில் இருந்து அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக நாம பார்க்க வேண்டியது,
Sir post.
வணக்கம், மக்களினுடைய வருங்கால தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய தேதி தற்போது வந்திருக்கிறது. தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டது. தேர்தல் ஆணையர் வருகின்ற ஏப்ரல் 19 ஜூன் 1 வரைக்கும் 7 கட்டங்களாக ஒட்டுமொத்த இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றப் போகிறார்கள் என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய போகிறது. இப்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது அல்லவா, அதை பின்பற்றுவதற்காக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல காவல்துறையினர் வேறு வேறு வெவ்வேறு கட்சிகளுடனான போஸ்டர்களை ரோட்டில் இருந்து அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக நாம பார்க்க வேண்டியது, பாஜகவினுடைய போஸ்டர்களை விட்டுவிட்டு மற்ற கட்சியினருடைய போஸ்டர்களை கிழித்தருவதை நம் கண்களால் பார்க்க முடிகிறது. இப்போது இதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. உத்தரப்பிரதேசம் என்ற மாநிலத்தில் அங்கிருக்கக்கூடிய பாஜக கட்சியினருக்கு அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினரே உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதில் இதன் மூலமாக சான்றாக இருக்கிறது. ஆனால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் மீது மிகப்பெரிய கோபத்துடன் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். பைலா அப்படிங்கிற உத்தரப்பிரதேச தொகுதியில் அங்கிருக்கக்கூடிய சிறுவர்களிலிருந்து இளைஞர்கள் பெரியவர்கள் வரைக்கும் அங்கிருக்கக்கூடிய மிகப்பெரிய வைக்கப்பட்ட மோடியினுடைய பேனரை கிழித்து கீழே போடுவதை நம் கண்களால் அல்லது சமூக ஊடகங்களில் அந்த வீடியோ வைரலாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் மோடியின் மீது கோபத்துடன் இருக்கிறார்கள் என்பது உண்மையான சம்பவம். ஆனால் இவிஎம் மூலமாக இவர்கள் எந்த மேஜிக்கையும் செய்ய முடியும் என்று காட்டியவர்கள் இவர்கள். அதனால் மக்கள் வாக்குச்சீட்டுகள் மூலமாக ஒருவேளை வாக்களித்தால் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் கூட மண்ணை கவ்வ நேரிடும். ஆனால் ஏனென்றால் அந்த அளவிற்கு அங்கே எதிர்ப்புகள் இருக்கிறது. புல்டோசர்கள் மூலம் வீடு இடிப்பது, இப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் என்னென்ன தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் எப்படி நாம் அதிகாரத்தால் நாம் கடந்து விடலாம் என்கிறது தான் இப்பொழுது உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக யோகியினுடைய ஆட்சியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பொய் பேச்சு, மோசமான விஷயம், அடுத்தவர்களை குறை கூறுவது, குறை கூறுவது மட்டுமல்லாமல் தகாத வார்த்தைகள் மூலமாக பேசுவது, மதக்கலவரம் தூண்டும் விதமாக பேசுவது, இது அனைத்தும் தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையமோ தேர்தல் கமிஷனோ இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இப்ப ரீசெண்டா தேர்தல் ஆணையரிடம் ஒரு பெண்மணி கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறி இருந்தார் தேர்தல் கமிஷனர். அந்த பெண்மணி கேட்ட கேள்வி, மற்ற நபர்கள், மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வெறுப்பு பேச்சையோ போலியான பேச்சையோ பேசினால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய நீங்கள் மோடியோ அமித்ஷாவோ வெறுப்பு பேசினாலோ மற்றவர்களை தகாத வார்த்தைகளால், குறிப்பாக திருடன் என்றோ திருடி என்றோ அல்லது நாடகம் என்றோ கூறுவதை ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையர் பேசாமல் சென்று விட்டார் என்பதுதான் உண்மையான சம்பவம். அந்த வீடியோவும் சமூக ஊடகங்களில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகின்ற தேர்தல் எந்த மாதிரியான நாடகத்தின் மூலம் நடைபெறுகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க போகிறோம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.